மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தரான நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்று ஒரு துக்ககரமான செய்தியோடு, கிறிஸ்தவர்களான நாம் எல்லார் மனதையும் பாதிக்கிற ஒரு செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று முன்தினம், அதாவது 2 நாட்களுக்கு முன்பாக பாரிஸ் நகரில் 33வது ஒலிம்பிக் போட்டியானது தொடங்கியது. நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, 33. ஸோ இந்த 33வது ஒலிம்பிக்ஸ் போட்டி வந்து கோலாகலமான்னு சொல்ல முடியாது, அலங்கோலமாக தொடங்கியது. சரியா? அந்த அலங்கோலமான அந்த துவக்க விழால முதல் ஈவெண்ட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேபிள் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய டேபிள். அதில் பார்த்தீங்கன்னா லைனாக இந்த ஓரின சேர்க்கையாளர்களை, ஓரின சேர்க்கை இருக்கானுங்களே, அந்த LGBT group என்னமோ கன்றாவி சொல்கிறானுங்களே, அவங்களெல்லாம் உட்கார வச்சிருக்கிறான். அது ஆம்பளை பொம்பளையாக மாறினவன், பொம்பளை ஆம்பளையாக மாறினவன், அப்புறம் லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா தாடி வச்சிட்டு இருக்குது. அதாவது ஆம்பளை தான் பொம்பளையாக மாறி இருக்கிறான். சரி, அவனை அப்படி கிளைம் பண்ணிக்கிறான். அவன் அந்த குரூப்பையெல்லாம் ஒரு டேபிளில் உட்கார வச்சிருக்கிறான். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு குண்டா ஒரு லேடி, அது லேடியும் கிடையாது, அதுவும் ஆம்பளை பொம்பளையாக மாறிச்சா என்ன கருமன்னு தெரியல. சரியா, அதை உட்கார வச்சிருக்கிறான். அதுக்கு பின்னாடி ஒரு ஒளி வட்டம் மாதிரி போட்டு வச்சிருக்கிறான். சரிங்களா? இதில் ஒரு ஆட்மேன் மாதிரி ஒரு சம்மந்தம், அந்த கூட்டத்துக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு குழந்தைய உட்கார வச்சிருக்கிறான். அது என்ன காரணம் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அது இன்னும் கொடுமையாக இருக்குது அதை நினச்சி பார்த்தா. சரிங்களா? சரி, இந்த மாதிரி உட்கார வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம எல்லாருக்கும் நினைவில் வரக்கூடிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் வாழ்ந்து தன்னையே உலகின் பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்ப்பதற்காக சிலுவையில் ஜீவ பலியாக, தியாக பலியாக ஒப்பு கொடுப்பதற்கு முன்பாக அதற்கு அடையாளமாக அவர் காட்டி கொடுக்கப்பட்ட அந்த இரவில் தன்னுடைய 12 அப்போஸ்தலர்களோடு ஒரு ரா போஜனம் ஒரு மேசையில் அருந்துறாரு. கடைசியாக ஒரு ரா உணவு உண்கிறார். சரியா? அதை கூட ஒரு 14ஆம் நூற்றாண்டுல இந்த டாவின்சிங்கிற ஒரு ஆள் வந்து அதை ஒரு தத்ரூபமாக வரைஞ்சி வச்சிருக்கிறான். அதை நாம் இன்னைக்கு வரைக்கும் அதை நாம் பார்க்கும்போதெல்லாம் அந்த லாஸ்ட் சப்பர், அந்த இறுதி ரா உணவை நாம் நினைவு கூர்றோம். சரிங்களா? ஸோ அதை வந்து இவங்க கேவலப்படுத்துகிற விதமாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கிறிஸ்துவர்களை கேவலப்படுத்துகிற, ஒரு கேலி பண்ணுகிற, ஒரு அவமானப்படுத்துகிற விதமாக தான் இந்த நிகழ்வை வந்து இந்த கன்றாவிய கலைங்கிற பேர்ல இவங்க அரங்கேற்றி வச்சிருக்கிறானுங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். சரி, இந்த கன்றாவியை பண்ணானுங்க இல்லையா, இந்த கன்றாவியை பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு ரிஹர்சல் பார்த்துருப்பாங்க இல்லையா? ரிஹர்சல் பார்க்கும்போது இந்த ஒலிம்பிக் கமிட்டியோட முக்கியமான நிர்வாகிகளெல்லாம் வந்திருப்பாங்க, பார்த்துருப்பாங்க. பிரான்ஸ் நாடு, பிரெஞ்சு நாட்டோடைய முக்கியமான தலைவர்கள், ஏன் அந்த நாட்டோட அதிபர் கூட பார்த்துருக்கலாம். இவெல்லாம் பார்த்து ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தானே அந்த கன்றாவியை இவங்க அரங்கேற்றி இருக்கிறாங்க இல்லையா? இப்போ இவனுங்க எல்லாருக்குமே வந்து இது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்குது இல்லையா? பிரெஞ்சு நாடுங்கிறது வந்து எத்தனையோ மிஷினரிகளை, கிறிஸ்துவ மிஷினரிகளை உலகம் முழுக்க அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் எத்தனையோ மிஷினரிகள் அவர்களால் உலகம் முழுவதும் வந்து, ஏன் நம் இந்திய தேசத்திலும் அநேக மாநிலங்களுக்கு வந்திருக்கிறாங்க. குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டிற்கு அதிகமான பேர் வந்திருக்கிறாங்க. அநேக ஆலயங்களை கட்டியிருக்கிறாங்க, அநேக நல்ல காரியங்களை செஞ்சிருக்கிறாங்க. அது எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவர்கள் செய்த காரியங்கள் எல்லாம் இன்றும் சாட்சியாக இருக்கிறது இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட நாடு, அப்படிப்பட்ட கிறிஸ்துவத்தினுடைய ஒரு மையப்புள்ளியான ஒரு நாட்டுல இந்த கேவலமான ஒரு கன்றாவி நடந்திருக்குது. சரியா? ஆனா இதுக்கு அந்த நாடோ இல்லை இந்த ஒலிம்பிக்ஸ் கமிட்டியோ இல்லை ஐரோப்பியன் யூனியனோ இது வரைக்கும் ஒரு வருத்தம் வெங்காயம் கூட தெரிவிக்கல. ஏன்னா அவங்களுக்கு என்ன நோக்கம்னா நம்மளை காயப்படுத்துறதா நோக்கமே. நீ காண்டானா போதும்பா, அது போதும் அப்படிங்கிறானுங்க. நீ காண்டாட்டே இல்லை, அது போதும் எனக்கு. அதாவது நம்மளை அளவுக்குறானுங்களாமா. சரியா? அதுதான் இதோடைய நோக்கம். தெரிஞ்சே தான் செய்கிறானுங்க. அவனுக்கிட்ட இருந்து நீங்கள் இந்த என்ன சொல்றது, இந்த வருத்தத்தையோ இல்லை வேற எதையோ நாம் எதிர்பார்க்க முடியாது. தெரிஞ்சே செய்கிறவங்ககிட்ட நாம் என்ன எதிர்பார்க்க முடியும்? அடுத்தது, இதற்கு யாராவது கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா, குறிப்பாக உலகில் உள்ள பெரும்பான்மையான கிறிஸ்தவர்களுக்கு, குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு பிரதிநிதியாக கருதப்படுகிற போப்பாண்டவர், பரிசுத்த திருத்தந்தை, அவர் ஏதாவது கண்டனம் தெரிவிச்சிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒன்றும் தெரிவிக்கல. சாரி ப்ரோ, நான் உண்மையை தான் சொல்கிறேன். சரியா? நானும் ஒரு கேத்தலிக் கிறிஸ்டியன் தான், நானும் ஒரு கத்தோலிக்கன் தான். ஆனால் இது வரைக்கும் அவர்கிட்ட இருந்து ஒரு கண்டனம் வரல. ஏன்னா இதுக்கு தான் மெயினாக கண்டனம் தெரிவிக்கணும். ஆனால் அவர் இது வரைக்கும் ஒரு கண்டனத்தையும் தெரிவிக்க கிடையாது. ஒருவேளை அவர் வந்து நம்ம கண்கெல்லாம் இது வந்து இறுதி ரா உணவு, லாஸ்ட் சப்பரை ஒரு கேலி கூத்தாக்குன மாதிரி தான் நம்ம கண்களுக்கு தெரியுது. அவர் பார்வைக்கு இது எப்படி தெரிஞ்சதோ அது அவருக்கு தான் தெரியும். சரியா? ஆனால் பிரெஞ்சு நாட்டில் இருக்கிற கத்தோலிக்க சபை இதற்கு வந்து கண்டனம் தெரிவிக்கல, ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் அளிக்குதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் என்ன சொல்றது, சிரிக்கிறதா இல்லை என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனால் இது போக சாதாரண மக்கள், அவங்கள கிறிஸ்தவர்கள் கூட கிடையாது, யூதர்கள், அதே போன்று இஸ்லாமியர்கள் அநேகம் பேர் என்னையா அது கன்றாவியா இருக்குது, இது வந்து ஒலிம்பிக்ஸ்ல பண்ற ஒரு காரியமா உலகம் முழுக்க இருக்கிற எத்தனையோ மக்கள் பார்ப்பாங்க, எத்தனையோ குழந்தைகள் பார்ப்பாங்க, எத்தனையோ இளைஞர்களுக்கு இந்த ஒலிம்பிக்ஸ் போட்டிங்கிறது வந்து ஒரு கனவான ஒரு காரியமா இருக்குது இல்லையா? அதெல்லாம் அவங்கள இன்ஸ்பயர் பண்ற இல்லையா, அவங்கள மோட்டிவேட் பண்ற ஒரு காரியமா இருக்குது. அதுல போய் இப்படி ஒரு கன்றாவியை காமிச்சிருக்கிறீங்களேன்னு சொல்லி கிறிஸ்துவத்திற்கு சம்பந்தம் இல்லாத நிறைய பேர் அவர்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம போப்பு இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஸோ டைட் லிப்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. வாயை நல்லா இறுக்கமாக மூடிட்டு இருக்கிறார். சரியா? இதை சொல்றதுல எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. ஏன்னா எனக்கே இப்படி கோபம் வருதுன்னா என்னவோட ஒரு 2 மடங்காவது அவங்களுக்கு கோபம் வரணும் இதை பார்த்தா இல்லையா? அது ஒரு புறம் இருக்கட்டுங்க. சரியா? இந்த கன்றாவி தான் இப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்றாவியை எடுத்த ஒரு இந்த கலை வண்ணத்தை படைத்த அந்த கலைஞன் ஒருத்தர் இருப்பான் இல்லையா? கலைஞன் இல்லை, அந்த கன்றாவிக்கு பின்னாடி இருக்கிற ஒரு களவாணி அப்படின்னு வேணா சொல்லலாம். சரியா? இவனுக்கெல்லாம் ஒன்றும் மரியாதை தேவை கிடையாது. இவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவன் பேர் ஏதோ ஜோலிங்கிறானுங்க. இவன் யாருன்னு பார்த்தா இவனும் ஒரு ஓரின சேர்க்கையாளன். இவனோட படங்களெல்லாம் பாருங்க. அப்புறம் இவன் எடுத்தானா எப்படி இருக்கும்? சரியான ஆளை தெரிஞ்சே அப்போ இவனுக்கு வந்து செஞ்சிருக்கிறானுங்க. இவனை வச்சு இந்த மாதிரி ஒரு கன்றாவிய ஒரு அலங்கோலத்தை கிறிஸ்தவர்களை கிறிஸ்துவை அவமானப்படுத்துகிற வகையில ஒரு கன்றாவிய பண்ணணும்னு தெரிஞ்சே திட்டமிட்டே செய்திருக்கிறார்கள். சரியா? அதுதான் இது மூலியமா நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறோம். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டுங்க. இது மட்டும் இல்லை, இந்த துவக்க விழால இந்த அலங்கோலமான அநாகரிகமான அருவருப்பான இந்த துவக்க விழால இவனுங்க இனி இந்த உலகத்துல என்னென்ன செய்ய போறோங்கிறதையும் வந்து ரொம்ப தெளிவாக காமிச்சிருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லைனா எல்லா நாட்டுக்காரங்களும் நிற்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா காடு மாதிரி ஒரு குதிரையில ஒரு 2-3 பேர் நிற்கிறாங்க. நடுவுல ஒரு குதிரையில ஒரு எலும்புக்கூடு மாதிரி ஒரு மனுஷன். சரியா? அவன் ஒரு குதிரையில இருக்கிறான். அந்த குதிரை வந்து மங்கின நிறத்துல இருக்குது. இதை நான் சொல்லும் போதே வேதத்தை படிக்கிற கடைசி காலத்தை குறித்த ஒரு தெளிவுள்ள கிறிஸ்துவர்களான உங்களால புரிஞ்சுக்க முடியும். இது நம்ம திருவெளிப்பாட்டுல வெளிப்படுத்தின விசேஷத்துல, அதாவது புக் ஆஃப் ரெவலேஷன், பைபிள்ல இருக்கிற கடைசி புத்தகத்துல 6ஆம் அதிகாரத்துல இதை குறித்து நாம படிக்கிறோம் இல்லையா? 4 தூதர்கள் 4 குதிரையில ஏறி இருக்கிறான். முதல்ல ஒரு தூதன் வந்து ஒரு வெள்ளை குதிரையில ஏறி இருக்கிறான். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்படுது. அந்த வெள்ளை குதிரையில் இருக்கிற தூதன் வந்து ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் இருக்கிறான் அப்படின்னு எழுதப்படுது. இரண்டாவது குதிரையில் இருக்கிறவன் வந்து சிவப்பு குதிரையில் ஏறி இருக்கிறான். அவன் வந்து பாத்தீங்கன்னா உலகத்தில் உள்ள சமாதானத்தை எடுத்து போடுறவனா இருக்கிறான். ஒருத்தன் ஒருத்தனை கொலை செய்யும் அளவிற்கு இந்த உலகத்தை மாற்றக்கூடிய சமாதானத்தை எடுத்து போடுகிற ஒரு தூதனா இருக்கிறான். மூன்றாவது குதிரை வந்து பாத்தீங்கன்னா கருப்பு நிற குதிரை. அவன் வந்து பார்த்தீங்கன்னா கையில் ஒரு தராசு வச்சிருக்கிறான். அவன் அதை பிடிச்சிட்டு சொல்கிறான், இனிமேல் ஒரு காசுக்கு இவ்வளோதான் கோதுமை, இவ்வளோதான் வார் கோதுமை, எண்ணெயும் திராட்சை ரசத்தை மத்தியும் சேதப்படுத்துறதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிறத நம்ம படிக்கிறோம். அதாவது உலகத்தில் இனி வரப்போற பஞ்ச காலத்திற்கு அடையாளமாக அவன் இருக்கிறான். நான்காவதாக ஒரு குதிரையை சொல்றாங்க. அந்த குதிரை பார்த்தீங்கன்னா மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையா இருக்குது. அந்த குதிரையின் மீது ஏறி இருப்பவனுக்கு பேர் என்னன்னா மரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அவனுக்கு பின்னாடி பாதாளமும் வாயை திறந்துட்டு போதாமா, கூடவே போதாமா. சரியா? அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உலகத்தில் காற்பங்கு மக்களை, உலகத்தில் உள்ள காற்பங்கு மக்களை கொல்லுவதற்கான அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்படுது. எப்படி கொல்லுவானாமா? பசியாலும் பஞ்சத்தாலும் பட்டயத்தாலும் மற்றும் மரணத்தினாலும் இந்த உலகில் உள்ள காற்பங்கு ஜனங்களை அவன் கொன்று போடுவானாமா. ஸோ இந்த மங்கின நிறமுள்ள குதிரையை ஒரு ஒலிம்பிக்ஸ் ஓப்பனிங் செரமனியில காட்ட வேண்டிய நோக்கம் என்ன அப்படின்னா, இனி இந்த உலகத்தில் உள்ள காற்பங்கு மக்களை அவர்கள் கொல்வதற்கான வேலை வந்துவிட்டது. ஏற்கனவே கொன்னுட்டு தான் கிடக்கிறான். இந்த கொரோனா நாடகத்திலிருந்து 2020 நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். பல வழிகளில் பல ரூபங்களில் மக்கள் தொகையை அவன் குறைத்து கொண்டு தான் இருக்கிறான். சரியா? அதை மக்களும் வந்து சொன்னாலும் புரிஞ்சுக்கிறது இல்லை, நாம சொன்னாலும் கேட்கறது இல்லை, அவன் சொல்றதும் புரிய மாட்டேங்குது, என்னதான் சொல்றதுன்னு எனக்கே புரிய மாட்டேங்குது. ஒரு ஆட்டு மந்தை மாதிரி, ஒரு பன்னி கூட்டம் மாதிரி அறிவே இல்லாம பெப்பரப்பேன்னு போறது. நான் சொல்றதாவது கேட்கணும் ஒன்னா. இந்த மாதிரி வேதத்தை படித்து கடைசி காலத்தை குறித்து சொல்றவங்க சொல்றதையாவது கேட்டு புரிஞ்சு தெளிவா இருக்கணும். இல்ல அவனே சொல்லிட்டு தான் செய்யறான். ஏன்னா அவன்கிட்ட ஒரு இது இருக்குது, என்னன்னா அவன் எதை செஞ்சாலும் சொல்லிட்டு தான் செய்வான். இப்ப பாத்தீங்கன்னா 2020 கொரோனா நாடகம் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி இதே மாதிரி 2012ஆம் ஆண்டு லண்டன் நகர்ல ஒலிம்பிக்ஸ் போட்டி நடந்தப்போ அதுக்கும் இந்த ஓப்பனிங் செரமனின்னு ஒன்று வச்சிருந்தான். அதுல பாத்தீங்கன்னா இந்த கொரோனா நாடகத்தை தத்ரூபமா அப்படியே நடிச்சு காட்டியிருப்பான். ஹாஸ்பிட்டல் பெட்டு போடுவான், நர்ஸ் வருவாங்க, ஒரு பெருசா ஒரு வேதாளம் மாதிரி ஒரு பூதம் மாதிரி ஒரு உருவம், அது கையில ஒரு ஊசியை வச்சிருக்கும், எல்லாத்துக்கும் ஊசி போடும், எல்லாம் செத்து போவான். இதெல்லாம் அப்படியே காட்டுவான். நீங்க வேணா அந்த வீடியோலாம் இப்போ இன்டர்நெட்ல இருக்கான்னு தெரியல, அதெல்லாம் தூக்கிட்டாங்க, அப்பவே தூக்கிட்டாங்க. ஏதாவது இருந்துச்சுன்னா 2012 லண்டன் ஒலிம்பிக்ஸ்ன்னு சர்ச் பண்ணி பாருங்க, ஓப்பனிங் செரமனின்னு. அதுல இந்த கொடுமையை அவன் முதல்ல காட்டியிருப்பான். ஏன்னா அவன்கிட்ட ஒன்று இருக்குது, எதை செஞ்சாலும் சொல்லிட்டு தான் செய்வான். சரியா? நம்ம ஊர்ல கூட இந்த 500 1000 செல்லாதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு திரைப்படத்துல இந்த 500 1000 செல்லாம போனாதான் இந்திய பொருளாதாரம் வளரும்னு ஒரு காட்சியை வைக்கிறான். அந்த திரைப்படத்துக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு காட்சி வச்சு அதுக்கப்புறம் ஒரு 2 மாசத்துல 500 1000 செல்லாது, டிமானிட்டைசேஷன் பண்ணிடுறான். அதே மாதிரி தான் அதே திரைப்படத்தோட ரெண்டாவது பாகம் வருது, அதில் 2000 நோட்டு செல்லாதுங்கிறான். அது முடிஞ்ச சில நாள்லேயே 2000 நோட்டை தூக்கிடுறான். அதே மாதிரி தான் ஒரு ஆள் வந்து சொல்கிறான், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுங்க, பார்த்துக்கிட்டே இருப்பேன், வீட்டுக்குள்ளே தான் இருக்கணுங்கிறான். அதுக்கப்புறம் தான் லாக்டவுன் போடுறானுங்க இல்லையா? ஸோ அவன் எதை செஞ்சாலும் சொல்லிட்டு தான் செய்வான். ஏன்னா அவனுக்கு என்னன்னா, நான் தான் சொல்லிட்டேன்ல, அதனால உன்னோட ரத்த பலியில் எனக்கு பங்கு இல்லை, நான் உனக்கு சொல்லிட்டேன், உனக்கு புரியல, பார்த்தீங்களா நான் மங்குன நிறமுள்ள குதிரையை காமிச்சேன், உங்க எல்லாரையும் போட்டு தள்ள போறேன், கார் பங்கு மக்களே நான் போட்டு தள்ள போறேன். கார் பங்குன்னா எவ்வளோங்க? உலகத்தில் 800 கோடி பேர் இருக்கிறாங்கிறாங்க, 8 பில்லியன் பீப்புள். ஒரு தோராயமாக 800 பில்லியன் வச்சுக்கலாம், சரிங்களா? 800 கோடியில கார் பங்குனா எவ்வளோ? 200 கோடி மக்களை தூக்க போறான். More than the population of our India. நம்ம இந்தியாவுடைய மக்கள் தொகையோட கூட 50 கோடி சேர்த்து தூக்க போறான். 200 கோடி பேரை தூக்க போறான்னா சாதாரண விஷயமா? கொரோனாவில் இவ்வளோ பேர் செத்துட்டாங்கிறோம், அதுவே அதிகபட்சம். இவன் சொல்ற கணக்கை விடவே கூட நம்ம போட்டுக்கிட்டா கூட அதிகபட்சம் ஒரு 5-6 கோடி இருக்கலாம். ரொம்ப அதிகபட்சம் 10 கோடின்னு வச்சுக்கிட்டா கூட இப்போ 200 கோடி பேரை தூக்க போறான். அது எப்படி தூக்க போறான்னு சொல்லிட்டான். பஞ்சத்தால, பட்டயத்தால, மரணத்தினால. இவங்களே செயற்கையா பஞ்சத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. செயற்கையான உணவு பஞ்சங்கள், செயற்கையான தண்ணீர் பஞ்சங்கள், செயற்கையான காற்று பஞ்சங்களை கூட உருவாக்கிட்டு இருக்கிறான். அதை பத்திலாம் நம்ம பின்னாடி நம்ம வீடியோஸ்ல போடலாம், சரிங்களா? அதே மாதிரி பட்டயம், உலகம் முழுக்க போர்களை கலவரங்களை நடந்து கொண்டு இருப்பதை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம், சரியா? இது ஒரு புறம் நடக்குது. மரணத்தினால நம்ம எவ்வளோ சொன்னாலும் நம்ம மக்களுக்கு புரியறது இல்லை. வாண்டடாக தான் போய் வண்டியில ஏறுவேன்னு அடம் பிடிக்கிறாங்க. தடுப்பூசி இல்லையா, அது விஷ ஊசியா போட்டு நீயே மார்ச்சரியில தான் போய் படுத்துக்கணும்னு சொன்னாலும் கேட்கறது இல்லை. பூஸ்டர் வரைக்கும் போட்டுக்கிறாங்க, டிக்கெட் வாங்கிட்டு சீக்கிரமாக போய் சேர்ந்துடுறாங்க இல்லையா? அவன் நீங்கள் இதெல்லாம் நம்புற வரைக்கும் அவனும் இந்த நாடகத்தை நிறுத்துற மாதிரி கிடையாது. இப்போ பேர்ட் ஃப்ளூ வந்திருக்குதாமா, அதுக்கும் வேக்சின் ரெடியாக இருக்குதாமா, அதுக்கு எஸ்டிமேட் வேற சொல்லிட்டான், 40 கோடி பேர்கிட்ட சாகலாங்க அப்படிங்கிறான். என்ன சொல்றது நான்? ஸோ அவன் 200 கோடி பேரை தூக்க போகிறான். காற்பங்கு மக்களை கொல்வதற்கான அதிகாரத்தோடு வருகிறான், சரியா? ஸோ இதைத்தான் அவன் சிம்பாலிக்கா இந்த நிகழ்வு மூலமாக நமக்கு காட்டுறான், சரிங்களா? ஸோ இது ஒரு புறம். இன்னொரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதையெல்லாம் அவன் எதுக்காக சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்கள் மனதை வந்து ரெடி பண்ணுறான். இதில் நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். அந்த குழந்தைய ஏன் அந்த குரூப்பில் உட்கார வச்சாங்க தெரியுமா? அவங்க மெயினாக டார்கெட் பண்ணுறதே உங்கள் குழந்தைகளை தான். நம்ம குழந்தைகளை தான் அவன் வந்து மெயினாக குறி வைக்கிறான். ஏன்னா குழந்தைகள் மத்தியில் இந்த ஓரின சேர்க்கைங்கிறது வந்து ஒரு இயற்கையானது. அதையும் வந்து நாமளும் ஒரு ஓரின சேர்க்கையால் மாறினாலும் தப்பு இல்லை, நம்மளை சமூகம் அங்கீகரிச்சுக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கிறான், சரியா? நம்ம நாட்டில் இப்போதான் வந்து அது உள்ளே வந்துக்கிட்டு இருக்குது. இப்போதான் இந்த சில மூளை கலண்ட இந்த மாதிரி பொறுக்கித்தனம் பண்ணுற ஆட்கள் என்ன பண்ணுறானுங்க, இந்த ஜூன் மாதத்தை ப்ரைடு மந்த் அப்படிங்கிற பேரில் நம்ம சென்னையில் கூட சில ஊர்வலங்களால் நடத்திட்டு இருக்கிறானுங்க, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் மேலை நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேயே வந்து சொல்லித்தரான், ஸ்கூல்லேயே வந்து பொண்ணுகிட்டலாம் போய் கேன்வாஸ் பண்ணுறான், ஒரு சப்ஜெக்ட் மாதிரி எடுக்கிறான். ஏன்பா நீ பொண்ணாக இருந்து கஷ்டப்படுற, பொண்ணாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, நீ வந்து பிறக்கும்போது பெண்ணாக பிறந்திருக்கலாம், ஆனால் நீ வந்து ஒரு பெண் கிடையாது, நீ வந்து ஒரு ஆண் தான், சரியா, நீ நினைச்சா இப்போ கூட ஆம்பளையா மாறிக்கலாம் அப்படின்னு அதுக்கு ஒரு சர்ஜரி கூட வச்சிருக்கிறான், ஜெண்டர் கன்ஃபர்மேஷன் சர்ஜரின்னு. ஆம்பளை பொம்பளையா மாறுறதுக்கும் பொம்பளை ஆம்பளையா மாறுறது, இந்த மாதிரி கன்றாவியான இயற்கைக்கு முரணான ஆண்டவருடைய திட்டமான பழுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் அப்படின்னு அவர் ஆண்டவர் மனித குலத்தை ஆசீர்வதித்தார் அவர்களை படைத்த போது. அந்த திட்டத்திற்கு முற்றிலும் விரோதமான ஒரு காரியமான இந்த ஓரின சேர்க்கை பாவத்தை குழந்தைகள் மத்தியிலே திணிப்பதற்காகவே இந்த பொறுக்கிகள் இது போன்ற காரியங்களை வைத்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு அடையாளமாக ஒரு குழந்தையை அங்க உட்கார வச்சிருக்கிறான். அந்த குழந்தைக்கு பின்னாடி ஒரு ஆள் நிக்கிறாங்க, அவனோட பிற பொறுப்பு வெளியில தெரியுதுங்க. என்ன கன்றாவி, என்ன கேவலமா இருக்கு. நாளா அங்க இருந்திருந்தா உண்மையான ஒரு கல்லையாவது எடுத்து எரிஞ்சிட்டு வந்திருப்பேன் அவனுக்கு மேல. கன்றாவியான ஒரு விஷயங்க அது. அதனால உங்க குழந்தைகளை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நீங்க இன்னைக்கு நினைக்கலாம் அதெல்லாம் அங்கதாங்க, அதோ அமெரிக்கால நடக்குதுங்க, ஏதோ ஐரோப்பால நடக்குதுங்க, ஏதோ வளர்ந்த நாடு அப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஒலிம்பிக்ஸுங்கிறது உலகம் முழுக்க நடக்கிற காரியம். இந்த ஒலிம்பிக்ஸோட ஓப்பனிங் செரமனியில காட்டுறான்னா இது உலகம் ஃபுல்லா நீ நடக்கும். உங்க குழந்தைய உங்க கையில இருந்து புடுங்கிறதுக்கு ரொம்ப நேரம் அவங்களுக்கு ஆகாது. இந்த கொரோனா டைம்ல பெற்றோர்கள் இழந்து போன குழந்தைகளெல்லாம் யார் வளர்த்துட்டு இருக்கிறா? கவர்மெண்ட் வளர்க்கு. எப்படி வளர்க்கணும்னு நீங்க போய் பாத்தீங்களா? ரொம்ப நேரம் ஆகாது. ஏற்கனவே அவன் சொல்லிட்டு இருக்கிறான், சீக்கிரமா அவன் தான் குழந்தைகளையே வளர்க்க போறான். ஏன்னா நீங்களாம் வளர்த்து கிழிச்ச லட்சணத்தினாலதான் சமூகம் இப்படி ஆயிருச்சு, இனிமேல் நானே வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து உங்க குழந்தைகளை பிடுங்கிறதற்கான நாட்கள் இனி வரதான் போகுது. இதை நான் ஏதோ ஒரு இதுக்காக நானா ஒரு கற்பனை கதையை ஓட்டல, நான் நடக்க போற காரியத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இது ரொம்பவே நம் மனதை பாதிக்கக்கூடிய ஒரு காரியம். அடுத்தது, இந்த மாதிரி காரியங்களை எல்லாம் வந்து இப்படி பொதுமக்களுக்கு காட்டி இந்த கன்றாவியான ஒரு காரியத்தை, இந்த ஓரினை சேர்க்கை அப்படிங்கிற இந்த பாவத்தை நார்மலைஸ் பண்றான். ஒரு சகஜமான ஒரு காரியம் மாதிரி மக்கள் எல்லாரும் ஏத்துக்கணுங்கிற மாதிரி அதை ஒரு நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்கிறான். எப்படி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்சம் பல வருடங்களுக்கு முன்பாக இந்த சினிமால தொடர்ந்து இந்த சிகரெட் குடிக்கிறதெல்லாம் ஒரு ஸ்டைலுங்க, அதெல்லாம் ஒரு ஃபேஷனுங்க அப்படின்னு அதை அப்படி தூக்கி போட்டு அப்படி குடிக்கிறதெல்லாம் ஒரு அப்படி குடிக்கிறவனெல்லாம் தான் இங்கே ஸ்டார் ஆக்கி உட்கார வச்சிருக்கிறீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஃபேஷன் ஆக்கி அதை பொதுமக்கள் மத்தியில் எப்படி பரப்பி விட்டானோ அதே மாதிரி தான் இதையும் இப்போ பரப்புறான், சரியா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மாஸ் மைண்ட் கண்ட்ரோல், சரியா? ஸோ இத்தனை விஷயங்களை இந்த துவக்க விழாங்கிற இந்த அலங்கோலத்தில், இந்த அருவருப்பில் காட்டியிருக்கிறானுங்க. சரிங்களா? சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இனி நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் அவன் காட்டிட்டான். இனி நீங்கள் வந்து விழிப்பாக இருங்க, அலர்ட்டாக இருங்க. இனி அவங்க உலகத்தில் நம்ம ஏற்கனவே இதனுடைய முந்தின காணொலிகளில், கடைசி காணொலியில் கூட இனி அவங்க என்ன எக்ஸாக்டாக செய்ய போகிறாங்க, இனி அவர்களுடைய ஒற்றை உலக அரசு, ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட், அதாவது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து தன்னுடைய பரிசுத்த தூதர்களோடும் தன்னுடைய பரிசுத்தவான்களோடும் வந்து இந்த உலகம் முழுவதையும் ஒரே குடையின் கீழ் என்றென்றைக்கும் அரசால போவதற்கு முன்பாக இந்த உலகம் 7 வருடங்கள் ஒரு மகா கொடூரமான ஒரு சர்வாதிகாரியின் ஆட்சியின் கீழ் இருக்கும். அதை தான் ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் அப்படிங்கிறோம். அந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டுக்கு லீடராக வரவன் பேர் தான் ஆன்டை கிரைஸ்ட், கிறிஸ்துவுக்கு எதிரானவன்கிறோம். பார்த்தீங்களா, கிறிஸ்துவை தான் கேவலப்படுத்துறான். அவனோட கவர்மெண்ட் வரதுக்கு முன்னாடி அவனுடைய அடியாட்களை வச்சு அவனுக்கு வேலை செய்வாங்க இல்லையா, அவனுக்கு வேலை செய்யறவனுக்கு தான் இப்போ இந்த யூரோப்பியன் யூனியன்ல ஒவ்வொரு நாட்டோட அதிபராக உட்கார்ந்துகிட்டு இருக்கிறானுங்க. அந்த தேர்தல்களெல்லாம் மோசடிகள் செய்துதான் அவர்கள் ஜெயித்திருக்கிறார்கள். பிரெஞ்சு நாட்டு தேர்தல் எந்த லட்சணத்தில் நடந்துச்சுங்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. அதில் நியாயமா ஜெயிக்க வேண்டியது மேரி லாப்பென் அப்படிங்கிற ரீஃபார்ம் பார்ட்டியோட தலைவர். ஆனால் அவர்களுக்கு எதிராக சதி பண்ணி இந்த இமானுவேல் மேக்ரங்கிற ஆள் வந்து ஜெயிச்சிருக்கிறான். எதுவுமே அவனுங்க நேர்வழியெல்லாம் ஜெயிக்க மாட்டானுங்க. நம்ம ஊரில் எப்படி தேர்தல் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதே லட்சணம் தான் அங்கேயும். அதை நம்ம பின்னாடி முடிந்தால் தேவைப்பட்டால் பார்க்கலாம். சரியா? ஸோ அவங்களோட அடியாட்களை தான் இந்த மாதிரி உலக நாட்டு அதிபர்களாக உட்கார வச்சிருக்கிறான். ஐரோப்பிய யூனியன்ல நிரப்பி வச்சிருக்கிறான். அவனுடைய அரசாங்கம் தான் வந்து ஐநா சபை, இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், மற்ற இந்த வேர்ல்டு பேங்க்கு, IMF, இதெல்லாம் இவனுங்க தான், இவனுங்க ஆளுங்க தான் ஃபுல்லாக. சரி, அவனுங்க தான் சொல்கிறதான் உலகம் ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்குது. அவனுங்களுக்கு தான் எல்லாரும் வேலை செய்கிறானுங்க. அவனுக்கு ஒருத்தன் அடிமணியிலேனா அவங்க கதையை முடிச்சிடும். இதெல்லாம் நம்ம முந்தின காணொலிகள்லாம் நம்ம போட்டிருக்கிறோம் தெளிவாக, அதை நீங்கள் பாருங்க. ஸோ இந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் வருவதற்கான வேலைகள் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. சரியா? சென்ற வாரம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மைக்ரோசாஃப்ட் விண்டோஸில் திடீர்னு ஒரு எரர் வந்துருச்சாமா, ப்ளூ ஸ்கிரீன் எரராமா. உலகம் முழுக்க எங்கெல்லாம் இந்த விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூஸ் பண்ணுறானுங்களோ அது எல்லாமே வந்து ஒரே நாளில் வந்து எல்லாம் பிளாக் அவுட் ஆயிருச்சு. ஃப்ளைட்டெல்லாம் கேன்சல் பண்ணிட்டானுங்க. உலகம் முழுக்க எத்தனையோ ஆயிரம் ஃப்ளைட்டு கேன்சல் ஆயிருச்சு. பல பேங்க் டிரான்சாக்ஷன்லாம் நிறுத்தி வச்சுட்டானுங்க. என்னடான்னு கேட்டால் அது ஒரு சின்ன எரர் ஆகி போச்சுங்க அப்படிங்கிறானுங்க. இது வந்து சின்ன எரர்லாம் இல்லை, தெரிஞ்சே தான் செய்கிறானுங்க. சரியா? டெஸ்ட் பண்ணி பார்க்குறானுங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுறானுங்க, என்ன நடக்குது, நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துதா. ஏன்னா இனிதான் மெயினான அட்டாக் பண்ண போகிறான். இனி நீங்கள் ஒரு நாள் முழிச்சு பார்ப்பீங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை காணுமா. ஏன்னா சைபர் அட்டாக் நடந்துருச்சுங்க. சரி, அப்போ என் பணத்துக்கு நீ தானே பொறுப்பு. அதெல்லாம் நான் பொறுப்பு இல்லை, உனக்கு என்ன டோட்டலாக 5 லட்ச ரூபா தர முடியும் அதிகபட்சம். உன் நாடு அப்படி தானே சொல்லுது. இந்த நம்ம நாட்டுடைய நிதித்துறை அமைச்சர் கூட அடிக்கடி சொல்லியிருக்கிறாங்க இதுக்கு முன்னாடி, உங்கள் பேங்க்கு நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருக்கிறீங்க இல்லையா, அந்த பேங்க் ஒருவேளை திவால் ஆயிருச்சுன்னா மொத்தமாக 5 லட்சம் வரைக்கும் தருவோம்.
5 லட்சம், அது 5 லட்சம் கூட தருவானான்னு தெரியாது. நீங்கள் எத்தனை கோடி வச்சிருந்தாலும் 5 லட்சம் தருவானாமா, சரியா? அது அந்த 5 லட்சம் எப்போ தருவான், என்ன தருவான்லாம் தெரியாது, சரியா? அந்த மாதிரி நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் காணாமல் போயிடும். என்னடான்னு கேட்டால் அவ்வளோதான் பாஸ், சைபர் அட்டாக் பாஸ், ஒன்றும் பண்ண முடியாது அப்படிமா, சரியா? இப்போ என்னதாங்க பண்ண, அதுக்கு தான் நான் உனக்கு டிஜிட்டல் ருபி விட்ருக்கேன்ல, டிஜிட்டல் கரன்சி CBDCs, அதுக்கு மாறு. அதை தான் நான் அன்னிலன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிற. அப்புறம் டிஜிட்டல் ஐடின்னு ஒன்று வரும், அது ஒன்று மறந்துடாதீங்க. ஆஸ்திரேலியா நாட்டில் விட்ருக்கான். போன வீடியோவில் கூட நாம் அதை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக பேசணும். அந்த டிஜிட்டல் ஐடி வாங்கிக்கோ, ஏன்னா இதெல்லாம் தான் உனக்கு பாதுகாப்புங்கிற பேரில் கொண்டு வந்து உன்னை அழகாக அவனோட கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வர போகிறான். ஏற்கனவே அவன் தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறான். நம்ம பேசுகிற எல்லா காரியங்களையும் நம்மளோட ஃபோன் ஓட்டு கேட்டுட்டு தான் இருக்குது. நம்மளை ட்ராக் பண்ணிகிட்டே தான் இருக்கிறான். நம்மளுடைய நாம் எவ்வளோ நேரம் நடக்கிறோம், தூங்குறோங்கிற வரைக்கும் ட்ராக் பண்ணிட்டு தான் உட்காந்துருக்கிறான் இல்லையா? ஸோ ஆனால் இனி வந்து டோட்டலாக அவனோட கண்ட்ரோலுக்கு கீழே போக போகிறோம். அதற்கான ஆயத்த வேலைகள் ஆரம்பிச்சிட்டானுங்க. சரி, சொல்லிட்டேன். இது போன்ற கடைசி காலத்தை குறித்த செய்திகளை நீங்கள் கேட்பதற்கு இந்த சேனலை நீங்கள் உங்களுக்கு தோணுச்சு சரி அப்படின்னு பட்டுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் சொன்ன காரியம் நியாயமாக இருந்துச்சுன்னா ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் எல்லாத்தோட நீங்கள் ஆயத்தமாக இருங்க. இதிலிருந்து தப்பிக்கிறதற்கான ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நான் உங்களை மதம் மாற்ற கிடையாது, சரியா? என்னடா இவன் இந்த ஆள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாத்திரக்கு தான் இதெல்லாம் சொன்னானா அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. மதங்கிற ஒரு விஷயமே கிடையாது. மதங்கிறது மனிதன் உண்டாக்கினது. ஒரே ஒரு காரியம்தான், நன்மை தீமை, வாழ்வு சாவு, உண்மை பொய், இதுதான் இருக்குது, சரியா? ஆனால் இந்த சாத்தான்கிறவன் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி ஈஸியாக வச்சா நீங்கள் எல்லாரும் இப்படி போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு அவன் பல போலிகளை உருவாக்கி வச்சிருக்கிறான். எல்லா மதத்துலேயும் அன்பு, ஒற்றுமை, சமாதானம் இந்த மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டான். கேட்டால் எல்லாம் எங்கள் மதமும் இதுதான் சார் சொல்லுது, எங்கள் மதமும் அன்பாக தான் இருக்க சொல்லுது, எங்கள் மதமும் ஒற்றுமையாக தான் இருக்க சொல்லுது, இயேசுநாதர் மட்டும்தான் சொன்னாரா அப்படின்லாம் கேட்பீங்க இல்லையா? ஆனால் இவைகளிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர்தான் இந்த பொல்லாத நாட்களிலும் உங்களை காத்துக்கொள்ள முடியும். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய பரிசுத்த நாமத்தை தொழுது கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பொல்லாத நாட்களிலும் சாத்தானுடைய அவனுடைய அடியாட்களுடைய இந்த கொடூரமான இருள் சூழ்ந்த நாட்களிலும் உங்களை காத்துக்கொள்ள வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ராஜா வருகிறார், ஆயத்தமாவோம். இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்வோம்.